இந்திய நூலகத்தின் தந்தை என போற்றப்படுபவர்? சி. ராமநாதன், சீரா அரங்கநாதன், ப. கமலநாதன், மா. இளந்திரையன். ஆன்சர் சி அரங்கநா சீரா அரங்கநாதன். சீரா அரங்கநாதன் விருது யாருக்கு வழங்கப்படுகிறது? சிறந்த காவலர், சிறந்த ஓவியர், சிறந்த நூலகர், சிறந்த ஆசிரியர். சிறந்த நூலகர். முனை நூலக விதிகளை உருவாக்கியவரை குறிப்பிடு. முனைவர் அரங்கநாதன், அண்ணல் அம்பேத்கர், அறிஞர் அண்ணா, லாவோட்சு. முனைவர் அரங்கநாதன். சிறந்த நூலகர்களுக்காக வழங்கப்படும் விருது? Doctor A P J Abdul Kalam, doctor Radhakrishnan, doctor S R Aranganathan, Arignar Anna. Doctor S R Aranganathan. ஆசிய கண்டத்தின் மிகப்பெரிய நூலகம் உள்ள இடம்? India, Ilangai, Japan, China. China. ஆசிய கண்டத்திலேயே இரண்டாவது பெரிய நூலகம் எங்கு அமைந்துள்ளது? கொல்கத்தா, மும்பை, சென்னை, அலகாபாத். சென்னை. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் பரப்பளவு? ஆறு ஏக்கர், நாலு ஏக்கர், எட்டு ஏக்கர், பத்து ஏக்கர். எட்டு ஏக்கர். ஆசிய கண்டத்தின் டேஷாவது பெரிய நூலகம் அண்ணா நூற்றாண்டு நூலகமாகும். ஒன்று, ரெண்டு, மூன்றாவது, நான்காவது. ஆன்சர் இரண்டாவது பெரிய நூலகம். அண்ணா நூற்றாண்டு நூலகம் எத்தனை அடுக்குகளை கொண்டுள்ளது? ஐந்து அடுக்குகள், ஆறு அடுக்குகள், ஏழு அடுக்குகள், எட்டு அடுக்குகள். ஆன்சர் எட்டு அடுக்குகள். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் பார்வைத்திறன் குறைபாடு உடையவர்கள் படிப்பதற்கான பிரைலி நூல்கள் கொண்ட பகுதி? இரண்டாம் தளம், மூன்றாம் தளம், தரைத்தளம், ஒன்றாம் தளம். ஆன்சர் தரைத்தளம். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் குழந்தைகளுக்கான பகுதி எந்த தளத்தில் உள்ளது? இரண்டாம் தளம், மூன்றாம் தளம், தரைத்தளம், முதல் தளம். முதல் தளம். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் தமிழ் நூல்கள் உள்ள தளம்? தரைத்தளம், இரண்டாம் தளம், ஐந்தாம் தளம், ஒன்றாம் தளம். ஆன்சர் இரண்டாம் தளம். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் கல்வி தொடர்பான நூல்கள் எந்த தளத்தில் உள்ளது? மூன்றாம் தளம், நான்காம் தளம், ஐந்தாம் தளம், ஆறாம் தளம். ஆன்சர் நான்காம் தளம். அண்ணா நூலகத்தில் அரசு கீழ்திசை சுவடிகள் நூலகம் எந்த தளத்தில் உள்ளது? ஆறாம் தளம், ஏழாம் தளம், மூன்றாம் தளம், நான்காம் தளம். ஆன்சர் ஏழாம் தளம். ஏழாம் தளத்தில் எந்த நூல்கள் பாதுகாத்து வைக்கப்பட்டுள்ளது? வரலாறு, புவியியல், சுற்றுலா, அனைத்தும். ஆன்சர் அனைத்தும்.
அனைத்து துறை சார்ந்த தரமான டேஷ் மற்றும் டேஷ் அண்ணா நூலகத்தின் ஏழாம் தளத்தில் உள்ளது. மின் இதழ்கள், மின் நூல்கள், மின் நூல்கள் மற்றும் வரலாற்று சுவடிகள், தொழில்நுட்ப நூல்கள் மற்றும் மின் இதழ்கள், குறிப்பேடுகள் மற்றும் சுவடுகள். ஆன்சர் மின் இதழ்கள் மற்றும் மின் நூல்கள். அண்ணா நூலகத்தில் முதல் தளத்தில் எத்தனை குறுந்தகடுகள் குழந்தைகளுக்காக சேகரித்து வைக்கப்பட்டுள்ளது? இரண்டாயிரத்துக்கு மேல், ஐயாயிரத்துக்கு மேல், இருபதாயிரத்துக்கு மேல், ஐம்பதாயிரத்துக்கு மேல். ஆன்சர் இரண்டாயிரத்துக்கு மேல். இது வந்து ஒரு பொறுத்து கொஷின். இரண்டாம் தளம், இரண்டாம் தளத்தில் எந்த நூல்கள் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த பதினேழாவது கொஷின், அண்ணா நூலகத்தில் முதல் தளத்தில் எத்தனை குறுந்தகடுகள்? அதுக்கு வந்து இரு இரண்டாயிரம் கிடையாது, இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட நூல்கள் வந்து இருக்குது. அடுத்தது இந்த பொறுத்துக வந்து இரண்டாம் தளத்தில் தமிழ் நூல்கள், ஆறாம் தளத்தில் பொறியியல் வேளாண்மை சம்பந்தமான நூல்கள், ஏழாம் தளத்தில் வரலாறு சுற்றுலா, எட்டாம் தளம் வந்து நூலகத்தோட அலுவலக பிரிவாக இருக்குது. அடுத்த கேள்வி, பிற நாடுகளிலிருந்து திரட்டப்பட்ட எத்தனை நூல்கள் முதல் தளத்தில் உள்ளது? பிற நாடுகளிலிருந்து இரண்டாயிரம், இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட நூல்கள், ஐம்பது ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட நூல்கள், இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட நூல்கள், ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட நூல்கள். ஆன்சர் ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட நூல்கள். தமிழக அரசு நூலக வசதி இல்லாத ஊர்களுக்காக தொடங்கிய திட்டம் எது அப்படின்னா ஆன்சர் ஏ வந்து ஆப்ஷன் ஏ நடமாடும் நூலகம், மின் இதழ் நூலகம், ஒளிவடிவ நூலகம், மின்னூல் நூலகம். ஆன்சர் நடமாடும் நூலகம். அண்ணா நூலகத்தின் தரைத்தளம், தரைத்தளத்தில் என்ன நூல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சொந்த நூல் படிப்பகம், பிரைலி நூல்கள், குழந்தைகள் பிரிவு, பருவ இதழ்கள், தமிழ் நூல்கள், கணினி அறிவியல், தத்துவம், அரசியல் நூல்கள். ஆன்சர் சொந்த நூல் படிப்பகம், பிரைலி நூல்கள். இதுதான் தரைத்தளத்தில் இருக்கக்கூடிய நூல்கள். அடுத்த கொஸ்டின், அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் முதல் தளத்தில் எந்த நூல்கள் இருக்கு? சொந்த நூல் படிப்பகம், பிரைலி நூல்கள், குழந்தைகள் பிரிவு, பருவ இதழ்கள், தமிழ் நூல்கள், கணினி அறிவியல், தத்துவம், அரசியல். ஆன்சர் குழந்தைகள் பிரிவு, பருவ இதழ்கள். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் இரண்டாம் தளத்தில் எந்த நூல்கள் இருக்கு? சொந்த நூல் படிப்பகம், பிரைலி நூல்கள், குழந்தைகள் பிரிவு, பருவ இதழ்கள், தமிழ் நூல்கள், கணினி அறிவியல், தத்துவம், அரசியல் நூல்கள். ஆன்சர் தமிழ் நூல்கள். அடுத்த கொஸ்டின், அண்ணா நூலகத்தின் மூன்றாம் தளத்தில் உள்ள நூல்கள் எது? சொந்த நூல் படிப்பகம், பிரைலி நூல்கள், குழந்தைகள் பிரிவு, பிரைலி நூல்கள், தமிழ் நூல்கள், கணினி, அறிவியல், தத்துவம், அரசியல். மூன்றாம் தளத்தில் ஆன்சர் கணினி அறிவியல், தத்துவம், அரசியல். அண்ணா நூலகத்தின் நான்காம் தளம். நான்காம் தளத்தில் உள்ள நூல்கள் பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி, கணிதம், அறிவியல், மருத்துவம், பொறியியல், வேளாண்மை, திரைப்படக்கலை, வரலாறு, சுற்றுலா, அரசு கீழ்திசை நூலகம். ஆன்சர் பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி. இதுதான் வந்து நான்காம் தளத்தில் உள்ளது. அண்ணா நூலகத்தின் ஐந்தாம் தளத்தில் உள்ள நூல்கள் பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி, கணிதம், அறிவியல், மருத்துவம், பொறியியல், வேளாண்மை, திரைப்படக்கலை, வரலாறு, சுற்றுலா, அரசு கீழ்திசை நூலகம். ஆன்சர் பி கணிதம், அறிவியல், மருத்துவம். அடுத்த கேள்வி, அண்ணா நூலகத்தின் ஆறாம் தளத்தில் உள்ள நூல்கள் பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி, பொறியியல், வேளாண்மை, திரைப்படக்கலை, வரலாறு, சுற்றுலா, அரசு கீழ்திசை நூலகம், கணிதம், அறிவியல், மருத்துவம். ஆன்சர் ஆன்சர் பி பொறியியல், வேளாண்மை, திரைப்படக்கலை. அடுத்த கேள்வி, அண்ணா நூலகத்தின் ஏழாம் தளம். ஏழாம் தளத்தில் உள்ள இருக்கக்கூடிய நூல்கள் எதுனா ஆப்ஷன் ஏ வந்து பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி. ஆப்ஷன் பி வந்து கணிதம், அறிவியல், மருத்துவம். ஆப்ஷன் சி வந்து பொறியியல், வேளாண்மை, திரைப்படக்கலை. ஆப்ஷன் டி வரலாறு, சுற்றுலா, அரசு கீழ்த்திசை நூலகம். ஆன்சர் ஆப்ஷன் டி வரலாறு, சுற்றுலா, அரசு கீழ்த்திசை நூலகம். அண்ணா நூலகத்தின் எட்டாம் தளத்தில் உள்ள நூல்கள் என்ன நூல்கள் இருக்கு? கணிதம், அறிவியல், மருத்துவம். பி வந்து தமிழ் நூல்கள், சி கல்வி தொலைக்காட்சி அல்லது நூலகத்தின் அலுவலக பிரிவு, டில பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி. ஆன்சர் ஆப்ஷன் சி கல்வி தொலைக்காட்சியும் நூலகத்தின் அலுவலக பிரிவும். அடுத்த கேள்வி, நூலகத்தினை மட்டுமே அடிப்படையாக கொண்டு உயர்ந்த நிலையை அடைந்தவர்கள்? Anna, Nehru, Ambedkar, Karl Marx, Lenin, Gandhi, Vivekanandar, Netaji, Patel. Answer ஒன்றும் ரெண்டும், Anna, Nehru, Ambedkar, Karl Marx, Lenin. அடுத்த கேள்வி, குழந்தைகள் மகிழ்ச்சியான சூழலில் படிக்க டேஷ் ஒன்று முதல் தளத்தில் உள்ளது. நூலகம், விளையாட்டுக்கூடம், செயற்கை மரம், அழகான குடில். ஆன்சர் ஆப்ஷன் சி செயற்கை மரம். இது வந்து ஒரு கூற்று. தமிழக அரசு நடமாடும் நூலகம் என்ற திட்டத்தை தொடங்கியுள்ளது. சிறந்த நூலகர்களுக்கு டாக்டர் ச அரங்கநாதன் விருது வழங்கப்படுகிறது. ரெண்டுமே சரி. அடுத்த கேள்வி, ஆசிய கண்டத்தின் மிகப்பெரிய நூலகம் உள்ள இடம்? India, Ilangai, Japan, China. Answer China. அடுத்த கேள்வி, ஆசிய கண்டத்தின் இரண்டாவது பெரிய நூலகம் உள்ள இடம்? Kolkata, Ilangai, India, China. Answer India. தேசிய நூலக நாள்? ஏ ஆகஸ்ட், ஆப்ஷன் ஆகஸ்ட் பன்னெண்டு, பி ஆகஸ்ட் ஒன்பது, சி ஆகஸ்ட் பதினொன்று, டி ஆகஸ்ட் பதினஞ்சு. ஆன்சர் ஆகஸ்ட் ஒன்பது. இதுதான் வந்து டாக்டர் சி அரங்கநாதனோட பிறந்த நாளில் தான் வந்து தேசிய நூலக நாளாக கொண்டாடுறாங்க.